அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, நீங்கள் எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் செவ்வாய் ரண ருண ரேகஸ்தானத்தில் உங்களுக்கு சனி, ராகு தொழில் ஸ்தானத்தில் குரு சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சந்திரன் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்ப்புகள் அகலக்கூடியதாகும், பகை விலகி எதிலுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தன்னம்பிக்கை அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படும். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் எதையுமே நீங்கள் துணிச்சலாக செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறையக்கூடியதாகவும் எடுத்த காரியத்தை நீங்கள் வெற்றியுடன் செய்து முடிப்பீங்க. எண்ணப்படி எல்லாமே உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். குடும்பத்தில் இருந்த மன வருத்தங்கள் மாறி நல்ல ஒரு நிலை உண்டாகலாம். வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகலாம். பெண்கள் எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலாக செய்து முடிப்பாங்க. கலைத்துறையில் உங்களுடைய பேச்சு திறமையினால் காரியங்களை சாதகமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பாராத காரியங்கள் தடையின்றி முடியக்கூடியதாகவும் எதிர்ப்புகள் மறையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையக்கூடிய வகையிலும் மன உறுதி அதிகரிக்கக்கூடிய வகையிலும் இருக்குது. மாணவர்களுக்கு போட்டிகள் குறையும். எதிலுமே வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு தோன்றும். கல்வியில் உங்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இல்லத்தில் திருமணம் போன்ற சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கலாம். நீங்கள் சார்ந்துள்ள துறையில் புகழின் உச்சியை நோக்கி நீங்கள் படிப்படியாக முன்னேறுவீங்க. நண்பர்களுடைய குறைகளை பெரிதுபடுத்தாமல் அவர்களின் ஒத்துழைப்பை நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சகோதர சகோதரிகள் வேலை நிமித்தம் வெளியூர் செல்ல வேண்டி வரலாம். அண்டை அயலாருடன் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கி உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் மிகப்பெரிய ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு இந்த காலகட்டம் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிக சிறப்பான பல நன்மைகளும் ஏற்படும். புதிய கடன்களை வாங்க நேரிடலாம். இடைவிடாது பணி காரணமாக நேரத்திற்கு உணவு உண்ணாமல் இயலாமல் போகலாம். அரசு உதவியுடன் புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு காலம் கனிந்து வரும். பெரிய மனிதர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளுடைய ஆதரவால் நினைத்த காரியங்கள் எளிதில் முடிவடையக்கூடிய வகையில் இருக்குது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன வரவு ஏற்படும். பொன் பொருள் ஆபரணத்தில் மிகப்பெரிய விதவிதமாக கிடைக்கக்கூடியதாகும்.
நல்ல ஒரு பணியாளர்களுடைய நட்பு அன்பு கிடைச்சிருக்கு. மனதில் தெய்வ பக்தி கூடும். நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல ஆரோக்கியம், புது தெம்பு, புத்தொழிவு ஏற்படலாம். பணக்கார மனைவி அமையக்கூடியதாகவும் அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. தாயின் ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை காட்ட வேணும். புண்ணியத்தல யாத்திரைகள் ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை தேடி வரும். மனோபயம் நிலவக்கூடியதாக மகான்களுடைய ஆசி, புதிய தொடர்புகள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. எந்த ஒன்றிலுமே வெற்றியை நோக்கி நடைபோடும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. எடுக்கும் வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கலாம். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் போட்டிகளில் இருந்து இடம் தெரியாமல் போகும். உடல் பாதிப்புகள் விலகும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையக்கூடிய வகையில் இருக்கு. தாய் வழி உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். தன சேர்க்கை ஆகியவற்றால் உங்களுக்கு இன்பத்திற்கு அளவே இருக்காது. புண்ணியத்தல யாத்திரைகள் சென்றோ புண்ணியம் தேடி வரும். வாகன வசதிகள் மேம்படலாம். பல வழிகளில் மற்றும் வாக்கு வன்மையினால் உங்களுக்கு பண வரவு கூடும். அந்தஸ்து உயரும். கணக்குகளில் உங்களுக்கு மிகப்பெரிய வேலைகளில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தன லாபம் ஏற்படும். அரசு தொடர்பான விவகாரங்களில் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்பட்டு தீயோருடைய தொடர்பு மூலம் சஞ்சலம் ஏற்படலாம். புதிய இடங்களில் உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தைரியம் கொண்டவராக இருந்தாலுமே எந்த ஒன்றிலுமே பின்விளைவு பற்றி யோசித்து செயல்பட்டு வரும் உங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் உங்களுக்கு செவ்வாய் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் அவசர முடிவுகள் எடுத்து அதன் வழியாக சங்கடத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படக்கூடியதாக இருக்கு. விரயஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் சஞ்சரிப்பதால் தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய முதலீடுகளில் எதிர்பார்த்த ஒரு ஆதாயத்தை நீங்கள் மேற்கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றத்தை உண்டாக்குவாங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் ஏற்பட்டிருக்கு. ரண ருண ரேகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவுக்கு குரு பார்வை உண்டாவதாக உங்களுடைய சங்கடங்கள் வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்கும். உடலில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வழக்குகள் முடிவுக்கு வரக்கூடியதாகவும் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் ஷேர் மார்க்கெட், ஆடை ஆபரண தயாரிப்பு, பெட்ரோலியம், மருத்துவம் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் உண்டு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் புதிய நண்பர்களை நம்பி எதையுமே செய்துவிடக்கூடாது. உங்களுக்கு உடல் உஷ்ணம், காய்ச்சல், தலைவலி ஆகியவை ஏற்பட்டு மருத்துவத்தால் விலகும்.
உங்களுக்கு சில இடங்களில் வேலை சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் சில இடங்களில் வேலை அழுத்தம் நிறைந்ததாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே பல மாற்றங்களை கொண்டு வரும். புதிய முயற்சிகளில் திட்டம் போட்டு நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த முரண்பாடுகள் நீங்கி ஆனந்தம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மன அழுத்தம் ஏற்படலாம். அலுவலகத்தில் ஆதரவான ஒரு சூழ்நிலை இருக்குது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு குறித்து பேச்சுவார்த்தை நடக்கும். வியாபாரத்தில் சிறப்பான வருமானம் கிடைச்சிருக்கு. உங்களுடைய தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சரியான நேரம் இது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடியதாகும். பிள்ளைகளால் சிரமங்கள் உண்டாகக்கூடியதாகும். அரசியல் நண்பரின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்கான பண வரவு அதிகரிப்பதில் அக்கறையுடன் இருக்க வேணும். கலைத்துறையில் வெளிநாட்டு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்து அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்வீங்க. புதிய முதலீடுகளில் நிதானமாக நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு 11ல் இருப்பதால் எதிர்பாராத பண வரவு கிடைத்து ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடியதாக இருக்குது. அந்நிய பெண்கள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை 27 முறை உச்சரித்து வருவதன் மூலம் பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலமும் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சாதகமான ஒரு நிலை உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையக்கூடியதாகவும் குடும்பத்தில் மன வருத்தம் மாறி உங்களுக்கு நல்ல ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கலாம். திருமண முயற்சிகள் உங்களுக்கு கைகூடி வரும். பிள்ளைகளால் பெருமைகள் உண்டாகலாம். பெண்கள் எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலாக செய்து முடிப்பாங்க. கலைத்துறையில் பேச்சு திறமையினால் உங்களுடைய காரியங்களை நீங்கள் சாதகமாக முடிப்பீங்க. அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த காரியங்களில் தடையின்றி முடியக்கூடியதாகவும் எதிர்பாராத வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையக்கூடியதாகும். மன உறுதி அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. மாணவர்களுக்கு போட்டிகள் குறையக்கூடியதாக இருக்குது. எதிலுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.